ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் எப்பொழுது திறக்கப்படும் சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், செமஸ்டர் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே இதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. நிச்சயம் இது ஒரு உயிர் சம்மந்தப்பட்டதுங்கிறதால கொஞ்சம் இதை வந்து பள்ளிகள் திறப்பில் வந்து அவசரப்பட முடியாது. முதலமைச்சர் தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்பாங்கன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அக்டோபர் முதல் வாரம் பள்ளிகள் திறக்கும் பொழுது 9th, 10th, 11th, 12th மாணவர்கள் விருப்பப்பட்டால் பெற்றோர்களின் விருப்பத்தின் பேரில் நேரடியாக ஸ்கூலுக்கு சென்று ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலை பெறலாம்னு சொல்லி ஏற்கனவே அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் தற்காலிகமாக நிறுத்தி வச்சாங்க. ஏன்னா இப்போதைக்கு சூழல் சரியில்லை, நிச்சயம் இதை வந்து நாங்கள் கவனத்தில் வச்சுருக்கோம், ஒரு நல்ல முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொரோனா பரவல் வந்து கட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ ஓரளவு இந்த ஒரு வாரமாகவே 3000க்குள்ளே தான் இந்த பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை இருக்குது. இப்போ சிகிச்சை பெறுவவங்க பார்த்திங்கன்னா 50,000த்திலிருந்து 25,000 நபர்கள் என்ற அளவுக்கு பாதியாக வந்து குறைஞ்சிருக்கு. இதனால் இதன் பிறகு வந்து இப்போ நடந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், மருத்துவ நிபுணர் குழு அவங்க அந்த மீட்டிங்கில் வந்து நடந்து முடிஞ்ச கூட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட முடிவுகள், அவங்களுடைய கருத்துக்கள்லாம் கேட்ட பிறகு 31/10/2020 முடிய இப்போ ஏற்கனவே பொது ஊரடங்கு வந்து நீட்டிச்சிருக்காங்க. இப்போ அதை வந்து இந்த 28/10/2020 அன்று நடத்தப்பட்ட ஆய்வுக் கூட்டத்தின் அடிப்படையில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பல்வேறு கட்டுப்பாடுகளில் கீழ்கண்ட தளர்வுகளுடன் 30/11/2020 நள்ளிரவு 12 மணி வரை மேலும் நீட்டிப்பு செய்யப்படுகிறது. சரிங்களா? இப்போ அடுத்த நவம்பர் மாதம் வரைக்கும் ஒரு சில தளர்வு கொடுத்து இது இப்போ அதில் முக்கியமான தளர்வுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயின் வந்து இப்போ நம்ம ஸ்கூலில் தான் சொல்லியிருக்கோம். பள்ளிகள் 9, 10, 11, 12ஆம் வகுப்புகள் மட்டும் நல்லா மென்ஷன் பார்த்துங்க. 9th, 10th, 11th, 12th மட்டும். அனைத்து கல்லூரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களும் 16/11/2020 முதல் நிலையான வழிகாட்டு நடைமுறைகளை பின்பற்றி செயல்பட அனுமதிக்கப்படுகின்றன. ஓகேங்களா? 16/11/2020 முதல் நிலையான வழிகாட்டு நடைமுறைகள் வந்து அதை பின்பற்றி செயல்பட அனுமதி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இருந்தாலும் எல்லோரும் சேஃப்டியாக இருந்துக்குங்க. உடல்நிலை வந்து நல்லபடியாக பாதுகாத்துக்குங்க. 16/11/2020 முதல் அனைத்து பள்ளி கல்லூரிகள் தொடர்ந்து செயல்பட அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கான கைட்லைன்ஸ் வந்து ஏற்கனவே உள்ள வழிகாட்டுதலாக இல்லை இதன் பிறகு விடுவாங்களான்னு தெரியல. நிச்சயம் எல்லோரும் பாதுகாப்பான முறையில் இதை வந்து ஸ்கூலுக்கு போகிற மாணவர்கள் வந்து உங்கள் உடல்நிலையை நல்ல முறையில் பாதுகாத்துக்குங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் இல்லை, எந்த காலேஜ் படிக்கிறவங்களாலும் சரி தான், உங்களுடைய செமஸ்டருக்கும் நீங்கள் தயாராகிற மாதிரி பண்ணிக்கிங்க. 9th, 10th, 11th, 12th மாணவர்கள் மட்டும்தான் போகணும். மற்ற பள்ளி மாணவர்களுக்கு வந்து இப்போதைக்கு இல்லை. அதையும் தெளிவாக நோட்டீஸ் பண்ணிக்கிங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இது போன்ற நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.